மக்களவைத் தேர்தலை ஒட்டி அரசியல் கட்சிகள் நடத்தும் பொதுக்கூட்டத்திற்கு ஒற்றை சாளர முறையில் அனுமதி வழங்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் வரும் 7ஆம் தேதி தொடங்கும் மக்களவைத் தேர்தல் மே 12 வரை 9 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் 24 அன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதையொட்டி அரசியல் கட்சியினர் பேரணி மற்றும் பொதுக்கூட்டங்கள் மூலமாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கு அனுமதி பெறுவதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் ஏற்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதனை பரிசீலித்த தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகள் நடத்தும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டங்களுக்கு ஒற்றை சாளர முறையில் அனுமதி அளிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. எந்த மனுவாக இருந்தாலும் 36 மணி நேரத்திற்குள் அது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இதேபோன்று வாகன சோதனை தீவிரப்படுத்தும் விதமாக ரயில் மற்றும் இருசக்கர வாகனங்களும் சோதனை செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.